யோவான் 15:15 இறைவசனம் இவ்வாறாக சொல்கிறது, நீங்கள் என் மீது அன்பு கொண்டிருந்தால் என் கட்டளைகளை கடைபிடிப்பீர்கள். நீங்கள் என் மீது அன்பு கொண்டிருந்தால் என் கட்டளைகளை கடைபிடிப்பீர்கள். விளக்க உரை. ஆண்டவர் இயேசு சொல்கிறார், நாம் அவரை மேலே அன்பு வச்சிருந்தோம் அப்படின்னா அவரோட கட்டளைகளை கடைபிடிப்பீர்கள். அவர் நமக்கு கட்டளை கொடுத்துருக்காராமா. என்ன கட்டளை, எதுக்காக அவர் அப்படி சொல்கிறார் அப்படின்னு ஒரு வாட்டி நம்ம அதை யோசித்து பார்க்கணும். அந்த கட்டளைகளுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஏன் அவர் அப்படி சொல்கிறாரு? நாம் எல்லாருமே அவர் அன்பு செய்கிறோம். நாம் எல்லாருமே அவர் அன்பு செய்கிறோம். ஏன்னா அவர் நமக்காக பலியானார், நமக்காக சிலுவையில் அறையப்பட்டார், நம் பாவங்களுக்காக பலியானார், அவருடைய தூய ரத்தத்தினால் நம்மை கழுவினார். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. எல்லாமே நமக்காக பண்ணார். அதனால் நம்ம கண்டிப்பாக அவர் அன்பு செய்கிறோம். ஆனால் அவர் நமக்கு கட்டளை கொடுத்துருக்கார், அதை கடைபிடிக்கணும்னு சொல்கிறார். நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, கிறிஸ்துவுக்கும் மக்களுக்கும் கிறிஸ்துவுக்கும் திருச்சபைக்குமான உறவு என்பது கணவன் மனைவி உறவு போன்றது. கணவன் அன்பு, கணவன் மனைவிக்குள்ள அந்த அன்பு, அதே மாதிரி கிறிஸ்து மக்கள் நமக்குள்ள உறவு அதே மாதிரி. ஒரு கணவன் மனைவிக்கு உறவு பார்த்திங்கன்னா, கணவன் மனைவி, கணவன் மனைவிட்ட சொல்கிறாரு, நீ என்ன அன்பு செஞ்ச அப்படின்னா, நான் சொல்கிறத கேட்ப, என்னை வந்துட்டு எனக்கு மரியாதை கொடுப்ப, எனக்கு மதிப்பு கொடுப்ப. மனைவி கணவனுக்கு பணிந்திருப்பாங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக கணவன் மனைவி மேலே அன்பு செய்வாங்க, மனைவி கணவனுக்கு பணிந்திருப்பாங்க, அவர் சொல்கிறதையும் கேட்பாங்க இல்லையா? சும்மா வாயால் வந்துட்டு I love you I love யூன்னு சொல்ல மாட்டாங்க. சொல்கிறதையும் கேட்பாங்க, அவங்க பேச்சுக்கு மரியாதை கொடுப்பாங்க, அவங்க பிடிக்காததை செய்ய மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அவரை மனசு கஷ்டப்படுத்த, அவரை சந்தோஷப்படுத்தணுங்கிறது ஒரு அல்டிமேட் திங்கிங்காக இருக்கும், ஒரு மெயினான ஒரு திங்கிங்காக இருக்கும். இதே மாதிரி ஆண்டவருக்கும் நம்மகிட்ட ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. என்ன எதிர்பார்ப்பு அப்படின்னா, அவர் வாழ்ந்ததை போல அவர் நமக்கு சொன்ன கட்டளைகளை நாம் கடைபிடிக்கணும்னு அவர் ஆசைப்படுறாரு. என்ன கட்டளை அப்படின்னு நம்ம பார்க்கணும்னா அடுத்த இறைவசனத்துக்கு போயிடலாம். இறை வார்த்தை 35, இது யோவான் 13 இறை வார்த்தை 35 இவ்வாறாக சொல்கிறது, நீங்கள் ஒருவர் மற்றவருக்கு செலுத்தும் அன்பிலிருந்து நீங்கள் என் சீடர்கள் என்பதை எல்லோரும் அறிந்து கொள்வர். அதாவது நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டையும் போயிட்டு நாம் இயேசுவின் சீடர்கள் சொல்கிறதுக்கு அவசியமே கிடையாது. ஸோ அப்படி சொல்கிறது சரியான ஒரு விஷயமே இல்லை. நாம் வாழ்ந்து காமிக்கணும். நாம் ஒருவர் மற்றவருக்கு செலுத்தும் அன்பிலிருந்து நம்மளை யாராவது ஏதாவது சொல்லிட்டு திட்டினாங்கன்னா நம்ம அவங்ககிட்ட 1க்கு 2 சொல்லுவோம். இதே மாதிரி தான் நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது. நம்மளால் நம்மளோட கோபத்தை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. நம்ம வாயாலே நம்ம சொல்லிகிட்டு இருப்போம். ஆனால் நீ உண்மையாகவே இயேசுடைய சீடராக இருந்தால் உன்னோட செயலில் காட்டணும்னு அவர் சொல்கிறாரு. செயலில் காட்டணும்னு அவர் சொல்கிறாரு. அவர் செயலில் காட்டினார், அதே மாதிரி நம்மளையும் காட்ட சொல்கிறாரு. முயற்சி பண்ணணும், அட்லீஸ்ட் முயற்சி பண்ணணும். இறை வார்த்தை 23, இது யோவான் 14. என் மீது அன்பு கொண்டிருப்பவர் நான் சொல்வதை கடைபிடிப்பார், என் தந்தையும் அன்பு கொள்வார், நாங்கள் அவரிடம் வந்து அவருடன் குடிகொள்வோம். ஆகவே நான் இங்கே என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, so try to follow it. அவர் சொல்கிற மாதிரி அவரோட கட்டளையை கடைபிடிச்சி வாழ முயற்சி பண்ணி பாருங்கள். அவரோட துணையை கேளுங்க, ஹெல்ப் கேளுங்க, வாழ முயற்சி பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை சந்திப்பீங்க. Thank you.